எப்படிப்பட்ட எப்பேற்பட்ட மூட்டு தேய்மானம் plus joint pain, cervical problem, spine alignment, L four L five problem, வீட்டில் பட்ட பார்த்தீங்கன்னா எப்படி பெயின், ஜாயிண்ட் பெயின்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து யாராலையுமே வந்து பார்த்தீங்கன்னா டாலரேட் பண்ணிக்க முடியாது பெரியவங்களால், அதனால் அவஸ்தைப்படுறாங்க. ஸோ அதை பற்றி டீட்டெயில் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். முக்கியமான இன்க்ரீடியன்ஸ் கேட்டிங்கனாக்கா மூங்கிலோடைய பட்டை, மூங்கில் எடுத்து சீவனிங்கன்னா ஒரு பவுடர் மாதிரி வரும், அந்த பவுடர். அதேமாதிரி பெரம்போடைய சீவனிங்கன்னா ஒரு பவுடர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா துளசியோட வேர், இதுமாரி பார்த்தீங்கன்னா வரிசையாக எல்லா மூலிகைகளையும் கடந்த ஒரு விஷயம்தான் இன்றைக்கி வந்து இன்றைக்கி பார்க்கக்கூடிய மூட்டு வலி பெயின். அது வந்து சர்வம், அதாவது சர்வம் பெயின் ஆயில் அப்படின்னு நாமளே ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இதை வந்து எப்பேற்பட்ட மூட்டு வலியையும் போக்கக்கூடிய ஒரு விஷயம். ரொட்டேட்டராக இருக்குது, ஃப்ரோஷன் ஷோல்டர் இருக்குது, இதெல்லாம் போட்டுட்டு வந்தாலே போதும். இந்த எல் ஃபோர் எல் ஃபைவ் இந்த லெக்மெண்ட் ப்ராப்ளமில் இருக்க இருக்கும் காலில் இருக்கக்கூடிய விஷயங்கள், ஜவ்வோடைய தன்மை கம்மியாயிடுச்சு, நீர்த்திடுச்சு அப்படிங்கிறவங்களுக்குலாம் இந்த ஆயில் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முடிஞ்சால் நான் சொன்ன மாதிரி அந்த ஃபார்முலாவில் நீங்களும் செஞ்சுக்கலாம். வாங்க முடியாதவங்க, செய்ய முடியாதவங்க இந்த ஆயிலை வாங்கி பயன்படுத்தலாம். இது பழைய காலத்து முறைப்படி அந்த காலத்தில் சோல்ஜர்ஸ் அடிப்பட்ட உடனே நிவாரணம் தேடக்கூடிய விஷயம். அதே சேம் ஃபார்முலாவில் தான் ஓலைச்சுவடியிலேருந்து எடுத்து நம்ம இதை பண்ணியிருக்கோம்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது லைவ்.
வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அற்புதமான ஒரு விஷயம். இந்த எப்படிப்பட்ட எப்பேற்பட்ட மூட்டு தேய்மானம் plus joint pain, cervical problem, spine alignment, L four L five problem, வீட்டில் பட்ட பார்த்தீங்கன்னா எப்படி பெயின், ஜாயிண்ட் பெயின்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து யாராலையுமே வந்து பார்த்திங்கன்னா டாலரேட் பண்ணிக்க முடியாது பெரியவங்களால், அதனால் அவஸ்தைப்படுறாங்க. ஸோ அதை பற்றி டீட்டெயில் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ முன்னொரு காலத்துலலாம் பார்த்தீங்கன்னாக்கா அரசர்கள் அந்த போர் புரிகிற நேரத்தில் நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மூங்கில் புல்லுருவி அப்படின்னு சொல்லுவாங்க. மூங்கில் புல்லுருவி, மூங்கிலோட பூ, மூங்கிலோட பட்டை, இந்த மாதிரி ஏன்னு கேட்டிங்கன்னா மூங்கிலுக்கு மட்டும் அந்த ஃப்ளெக்சிபிலிட்டி அப்படி இருக்குங்கிறத வந்து பார்த்தீங்கன்னாக்கா சொல்லுவாங்க. அப்புறம் பெரம்போட பூ, பெரம்போட இலை, இந்த மாதிரி மூங்கில், பரம்பு, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் செலக்ட் பண்ணி எடுத்து என்ன பண்ணியிருக்காங்கனாக்கா அவங்களுடைய வால் எடுத்து வீசுறதுக்கும், அடிப்பட்ட உடனே க்யூர் ஆகிறதுக்கும், பெயின் கில்லராக நிறைய விஷயங்கள் பயன்படுத்தியிருக்காங்க. அந்த ஒரு மெத்தட் தான் எடுத்து இன்றைக்கி நிறைய விஷயங்கள் பாரம்பரியமாக என்னென்னலாம் யூஸ் பண்ணாங்களோ அதெல்லாம் வந்து ஓலைச்சுவடியிலலாம் பார்த்தீங்கன்னாக்கா நோண்டி அதை படித்து அதெல்லாம் எடுத்து தான் சில விஷயங்கள் இன்றைக்கி வந்து நம்ம வந்து கொடுத்துக்க வந்திருக்கோம். ஸோ முக்கியமான இன்க்ரீடியன்ஸ் கேட்டிங்கனாக்கா மூங்கிலோடைய பட்டை, மூங்கில் எடுத்து சீவனிங்கன்னா ஒரு பவுடர் மாதிரி வரும், அந்த பவுடர். அதேமாதிரி பெரம்போடைய சீவனிங்கன்னா ஒரு பவுடர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா துளசியோட வேர், இதுமாரி பார்த்தீங்கன்னா வரிசையாக எல்லா மூலிகைகளையும் கடந்த ஒரு விஷயம்தான் இன்னைக்கு வந்து இன்னைக்கு பார்க்கக்கூடிய மூட்டு வலி பெயின். அது வந்து சர்வம், அதாவது சர்வம் பெயின் ஆயில் அப்படின்னு நாமளே ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இதை வந்து எப்பேற்பட்ட மூட்டு வலியையும் போக்கக்கூடிய ஒரு விஷயம். இன்னைக்கு வந்து எல்லாருக்குமே ஒருத்தவங்க வீட்டில் இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த சர்வம் மூட்டு ஆயில் வீட்டில் இருக்கணும். ஏன்னா மூட்டுக்கு இன்னைக்கு எவ்வளோ பேர் வந்து வயசானவங்க இந்த கஷ்டப்படுறாங்க. இதுக்காக நீ ரீப்ளேஸ்மெண்ட், நீக்கான ஆப்ரேஷன், இதெல்லாம் நிறைய விஷயம் போயிட்டுருக்கு. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பத்தில் பெயின் இருக்குதா, வாதத்தினால் ஏற்படக்கூடிய நீர்லாம் பார்த்திங்கன்னா முட்டியில தான் இருக்கும். ஒரு ஸ்பான்ஸில் தண்ணி சேர்ந்தா எப்படி இருக்கும், அது அப்படியே இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதில் வைரஸ் சேரும். அப்படியே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கிளாம்சியாக பூஞ்சான்லாம் வைக்கும் இல்லையா, அதே மாதிரி தான் முட்டி. அதாவது நம்மளுடைய ஷோல்டர்ஸோடைய இயக்கங்கள்லாம் இன்றைக்கி வந்து எல்லாருக்குமே குறைஞ்சிருச்சு. அதிகபட்சமாக ஒரே பாயிண்டில் லேப்டாப் பண்ணுறது, கொஞ்சம் வண்டி ஓட்டுறது, ஹெவியாக வெயிட் தூக்குறது, வீட்டில் இருக்கவங்களாம் பார்த்தீங்கன்னா ஒரே ஸ்டாண்டில் அன்பொசிஷனில் நின்று வேலை செய்கிறது, அதே மாதிரி பெட் ரெஸ்ட்டாக இருக்கிறது, ரொம்ப பார்த்திங்கன்னா ரொம்ப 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 அவங்களுடைய வேலைகள்லாம் வந்து கம்மியாயிடுச்சு. ஸோ அதனால் என்ன ஆகுது, நம்ம ரொட்டேட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க, இந்த ஷோல்டர்லேருந்து ரொட்டேட்டர் ட்விஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அது பார்த்திங்கன்னா ஜாம் ஆகி நிற்கும். இதே சுகர் பேஷண்ட் இருக்கவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னாக்கா அது ஈஸியாக இருந்தது ஒரு பவுடர் மாதிரி ஃபார்ம் ஆகிக்கிட்டே இருக்கும். அதனால என்ன ஆகும்னா சிமெண்ட் வச்ச மாதிரி பிடிச்சிரும். ஸோ அதனால் ஃப்ரோஷன் ஷோல்டர் வந்திருக்கும். ஸோ அது மாதிரி கால் எரிச்சல், கால் குத்தல், இந்த மாதிரி நரம்பு சுருட்டல், அதாவது வெரிகோசிஸ் வெயின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அத்தனைக்கும் ஒரு தீர்வு அப்படின்னா சர்வம் நம்மளோட மூட்டு ஆயில் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ ஏன் அப்படின்னா நிறைய கை கண்ட விஷயம்தான் இது. நீங்களே செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா நான் சொல்கிற மாதிரி மூங்கிலோடைய மேலே அப்படி சுரண்டுனீங்கன்னா அந்த ஒரு பூ மாதிரி வரும், அதை கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. அதேமாதிரி பெரம்போடைய அந்த தண்டு இருக்குது பார்த்தீங்களா, அதை சுரண்டலாம். பெரம்போட பூ இலை, அதே மூங்கிலோடைய இலை பூ, அதேமாதிரி வேர் கூட எடுத்துக்கலாம். இந்த கணு கூட கொஞ்சம் கூட யூஸ் பண்ணலாம். இதை எல்லாமே எடுத்து நம்ம நல்லெண்ணெயில் காய்ச்சி வேம்பாலம் பட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த பட்டையை எடுத்து போட்டிங்கனாக்கா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதுதான் நான் சொல்லக்கூடிய இன்க்ரீடியன்ஸ். நீங்களே கூட செய்யலாம். இதை பதம் பார்த்து அதில் கொஞ்சம் பச்சை கற்பூரம்லாம் சேர்த்து போட்டிங்கனாக்கா சூப்பராக வேலை செய்யும். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஊடுருவி மூங்கிலோடைய இலை, மூங்கிலோடைய தண்டு, அதோடைய ஷார்ப் இருக்குது பார்த்தீங்களா, அதோட தோல், அதெல்லாம் என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா அவ்வளோ ஈஸியாக உள்ள ஊடுருவி நம்மளுடைய மூ அந்த போன் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு அவ்வளோ பெரிய சத்து கொடுக்கும். ஸோ நமக்கு அந்த இந்த இதுதான் மூட்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா அதை சுற்றி பார்த்தீங்கன்னாக்கா அந்த இடத்துல ஒரு லூப்ரிகன்ட் இருக்கும். மூட்டு அவ்வளோ சீக்கிரத்தில் தேயாது, உடையுமே தவிர. நம்ம ஆக்சிடென்ட்டு ஹெவியாக போட்டு ஒரு சுற்றியில் டங்குன்னு அடித்தா மட்டும்தான் உடையும், தேய்மானம் இருக்காது. அது மேலே உள்ள மஜ்ஜை தேயும், அந்த மஜ்ஜையே வளர வைக்கும். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கு ஏஜ் லிமிட்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப குறைவு. ஸோ அதனால தான் இது வந்து எல்லாராலும் என்னால் பண்ண முடியலன்னு சொன்னவங்களுக்கு தான் இந்த சர்வம் மூட்டு ஆயில் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். எப்பேற்பட்ட பெயின், ரொட்டேட்டராக இருக்குது, ஃப்ரோஷன் ஷோல்டர் இருக்குது, இதெல்லாம் போட்டுட்டு வந்தாலே போதும். இந்த எல் ஃபோர் எல் ஃபைவ் இந்த லெக்மெண்ட் ப்ராப்ளமில் இருக்க இருக்கும் காலில் இருக்கக்கூடிய விஷயங்கள், ஜவ்வோடைய தன்மை கம்மியாயிடுச்சு, நீர்த்திடுச்சு அப்படிங்கிறவங்களுக்குலாம் இந்த ஆயில் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முடிஞ்சால் நான் சொன்ன மாதிரி அந்த ஃபார்முலாவில் நீங்களும் செஞ்சுக்கலாம். வாங்க முடியாதவங்க, செய்ய முடியாதவங்க இந்த ஆயிலை வாங்கி பயன்படுத்தலாம். இது பழைய காலத்து முறைப்படி அந்த காலத்தில் சோல்ஜர்ஸ் அடிப்பட்ட உடனே நிவாரணம் தேடக்கூடிய விஷயம். அதே சேம் ஃபார்முலாவில் தான் ஓலைச்சுவடியிலேருந்து எடுத்து நம்ம இதை பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் இது உங்களால் முடிஞ்சால் நீங்கள் செஞ்சுக்கலாம். முடியல அப்படின்னாக்கா கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு இந்த சர்வம் ஆயில் உங்களுக்கு வீடு வந்து தரும். நீங்கள் கண்டிப்பாக ஒரு தடவை யூஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் விட மாட்டீங்க. வீட்டில் பெரியவங்க இருப்பாங்க, குழந்தைங்க இருப்பாங்க, விளையாட்டில் இருப்பாங்க. குட்டி குட்டி சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஸ்கின்ல வந்து பார்த்தீங்கன்னா ரேஷஸ் இருக்கும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா பெயினில் வந்து பார்த்தீங்கன்னா ரொட்டேட் பண்ண முடியாது, கை ரொட்டேட் பண்ண முடியாது, லாக் இருக்கும், லேக் இருக்கும். ஸோ முக்கியமாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எல்லாருமே வந்து மொபைலை வந்து கீழே உட்காந்து குனிஞ்சு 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 அவங்களோட டிகிரிஸ் மாறிட்டு இருக்கு. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா என்னாகும், ரெண்டு மெயின் நரம்பு இருக்கும், சியாட்டிகா ப்ராப்ளம் இருக்கும். மெயினாக சியாட்டிகாக்கெலாம் சூப்பராக ஒர்க் பண்ணும். அந்த காலத்துலலாம் ஒத்தை நாடி இழுப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒத்தை நாடி இழுப்புனா ஒத்தை நாடி நரம்பு இழுப்புங்கிறது ஒரு நரம்பு இருக்கும், ரெண்டு இது ஈக்குவலாக இருக்கும். இதான் இதான் உங்களுக்கு கை பண்ணிச்சிங்கன்னா நரம்பு ஒரு சைடில் அப்படி இருக்கும். அப்படி நடக்கும் போதே பார்த்தீங்கன்னா இன்பேலன்ஸ் நடந்து நடந்து என்ன ஆகும் அப்படின்னா இந்த இடுப்போட ஜங்ஷன் இருக்குது பார்த்தீங்கன்னா அது கன்ஜெக்ஷன் ஆகி மாறிட்டு இருக்கும். ஸோ அதுக்கு அலைன்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா போன் வந்து எந்த சைடு இருக்குமோ அப்படி இப்படி இருக்கும். இப்படி இருக்க வேண்டிய விஷயம் இப்படி இப்படி அலைன்மெண்ட்டாக இருக்கும். அதை தாங்கி தாங்கி நடந்து நடந்தே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு லேம்ப்ஸ் போட்டஸ் மாறி போய் போயிடும், அந்த அலைன்மெண்ட்டே மாறிடும். ஸோ அதனால் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா குப்புற படுக்க வச்சுட்டு கழுத்தில் ஃபுல்லாக அந்த எண்ணெயை போட்டு அந்த மேலே இருக்கக்கூடிய தண்டு ஸ்பைன் ஃபுல்லாக போட்டு வச்சாலே போதும். போட்டு நீ நீவி விட தேரணும், போட்டு மசாஜ் பண்ண அவசியமே கிடையாது. உள்ளே உறிஞ்சி உள்ளே இருக்கக்கூடிய அந்த நீர் வாத நீரை எடுத்துடும். அதேமாரி பார்த்தீங்கன்னா அந்த disc bulge, disc alignment, L four L five உடைய பேஸு எல்லாமே போயிடும். ஸோ இதேமாதிரி லைட் கிராக் இருக்குது, எனக்கு வந்து பெல்ட் தான் போட்டுட்ருக்கேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா போட்டு நமக்கு நார்மலாக விட்டாலே போதுமான விஷயம். அவங்களாம் போட்டு ரொம்ப போட்டு தேய்க்கக்கூடாது. சும்மாவே ஜஸ்ட் ஒரு போட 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 சில பேர் கால் வளைஞ்சிருக்கும், காலுக்கு வந்து உறுதியை கொடுக்கக்கூடிய விஷயம். எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை, நான் பிளேயர், ஆனால் கால் மட்டும் நைட் ஆனால் வலிக்குது அப்படின்னு சொல்றவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னாக்கா முட்டி தொடையிலேருந்து முட்டி வரைக்கும் சும்மா ஜஸ்ட் அந்த எண்ணெயை போட்டு விட்டாலே போதுமான விஷயம். வித்தின் த்ரீ டேஸில் அந்த பெயின்லாம் காண போயிடும், ரத்த ஓட்டம் நல்லா நல்லா அதிகரிக்கும். ஸோ இது வந்து இன்னும் நிறைய சொல்லலாம். ஆத்ரைட்டிஸ் இருக்கவங்க, ஆத்ரைட்டிஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெயினில் அவ அவதிப்படுவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சூப்பரான ஒரு ஆயில் தான் சர்வம் ஆயில். ஸோ ஒரு வீட்டில் அவசியம் இருக்க வேண்டியது. உங்களால் இந்த நான் சொல்ல மாதிரி அந்த மூங்கில் பூ, மூங்கில் குருத்து, மூங்கிலோடைய தோல், அதேமாதிரி பெரம்பு, பெரம்போட குருத்து, அதோட பூ, அதோட தோல், இதெல்லாம் இல்லாமல் மஞ்சள் பவுடர், அதேமாதிரி வேம்பாலம் பட்டை, இதெல்லாம் வந்து நம்ம யூஸ் பண்ணி பண்ணோன்னு கேட்டிங்கன்னா அந்த ஆயில் நம்மளே பண்ணிக்கலாம். ஸோ இதை வந்து நான் என்னால் போக முடியல நிறைய பேர் கேட்டதுனால தான் சர்வம் ஆயில் ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். பல பேர் அந்த படியில் ஏற முடியாமல் தவிச்சவங்க, கஷ்டப்பட்டவங்க, அதேமாரி அவங்கள இந்த ஊந்தி அந்த பெயின்காகவே என்ன பண்ணுறாங்க, அவங்க இன்பேலன்ஸை நடந்து நடந்து இருக்கிற முட்டியையும் கெடுத்துக்கிறாங்க. ஸோ இது எதுக்குள்ள மல்டி பர்பஸாக இந்த சர்வம் ஆயில் வந்து பயன்படுத்தும். இதை கேட்டிங்கன்னா இது பழைய காலத்து மெத்தட். இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மெயினாக மேக்ஸிமம் சுகர் பேஷண்ட்ஸ்க்கு என்ன ஆகுது, நமக்கு கையை தூக்க முடியாது, லாக் ஆகும். அந்த ஆரம்ப ஸ்டேஜுக்குள்ளேயே நீங்கள் ரெடி பண்ணிட்டீங்கன்னா சூப்பர். இல்லை எனக்கு இன்னும் நான் எக்ஸசைஸில் தான் இருக்கேன், ட்ரீட்மெண்ட்டில் இருக்கேன், அதையும் கண்டினியூ பண்ணிவிட்டு இதையும் நம்ம நைட் நைட் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஒன் ஹவர் கழிச்சு நீங்கள் வந்து லைட்டாக தொடச்சாலே போதும், இல்லைன்னா லைட்டு ஹாட் வாட்டர் ஒத்தடம் கொடுத்தாலே போதும். ரொம்ப பெரிய விஷயம்லாம் பண்ண தேவையில்லை. அது நல்லாவே தெரியும். நெக் பெயின்லேருந்து மஸ்கிள் பெயின் எல்லாமே எல்லாமே கஞ்சஸ்ட் கிராங்க்குன்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கெலாம் வந்து the super best oil. இது அந்த காலத்தில் வந்து முன்னோர்கள் பயன்படுத்தின மெத்தட் தான். இந்த சூப்பர் பெஸ்ட் ஆயில் நான் சொல்லக்கூடாது, வாங்கி நீங்கள் வந்து பயன்படுத்திட்டீங்கன்னா நீங்களும் பயனடைவீங்க, மற்றவங்களுக்கும் நீங்கள் சொல்லுவீங்க. அந்த அளவுக்கு தரமாக அந்த காலத்தில் செஞ்சாங்க. அதை அதே ஃபார்முலா நான் செஞ்சு வச்சுருக்கேன். ஸோ அதனால் இது பெஸ்ட். இந்த சர்வம் ஆயில் ஒவ்வொருத்தவங்க வீட்லேயும் இருக்கணும். ஏன்னா சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் இருப்பாங்க, அவங்களுக்கு தேவையான ஒரு விஷயமா இருக்குங்கிறது எங்களுடைய கருத்து. ஸோ அதனால தான் இது வந்து நிறைய விஷயங்கள் கிடைக்காது. இன்றைக்கி பெரம்போடைய மேல் சீவல்லாம் வந்து அழகாக சீவி அதை ஊற வச்சு பதம் பண்ணி பண்ணுறதெல்லாம் இன்றைக்கி இந்த இருக்கக்கூடிய அவசர காலங்களில் பண்ண முடியல அப்படின்னு நீங்கள் சொன்னதின் காரணமாகவும், ப்ளஸ் இது எல்லாத்தாலையும் செய்யணும், எல்லாருக்கும் போய் சேரணும், ஒவ்வொருத்தங்க வீட்டில் இருக்கணுங்கிற ஒரு பெரிய மோட்டிவ். ப்ளஸ் பெயினில் பல பேர் அவதிப்படுறாங்க, அதுக்கான ரெமடி இந்த எண்ணெயாக இருக்கலாம். சர்வம் சர்வம் என்றால் அனைத்தையும், அனைத்து பெயினையும் க்யூர் பண்ணும். தான் சர்வம் பெயின் ஆயில் அப்படிங்கிறது நம்மளுடைய கான்செப்ட். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.